பீகார் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பெயர்களை நீக்குவதற்கு காரணமா இருந்த தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது SIR தமிழ்நாட்டுக்கு வந்துடுச்சு. இந்த SIRனா என்ன பார்க்கலாம். இந்தியா வரலாற்றில் பார்த்தீங்கன்னா 1951 முதல் 2004 வரைக்கும் 8 முறை வந்து இந்த SIR நடத்தப்பட்டிருக்கு. கடைசியா 2002 முதல் 2004 வரைக்கும் ஒரு SIR நடத்தப்பட்டிருக்கு. அதுதான் இறுதி. இந்த SIR நடத்தப்பட்டு ஒரு ஓட்டர் லிஸ்ட் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ 21 ஆண்டுகளுக்கு பிறகு பீகார் மாநிலத்துல சமீபத்துல இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர பணி வெற்றிகரம் அடைந்ததை தொடர்ந்து அதன் தொடர்ச்சியாக 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்படி அனைத்து வாக்காளர்களுக்கும் புதிய வாக்காளர் படிவம் கொடுத்து விவரங்கள் சேர்க்கப்படும். 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள். தகுதி இல்லாதவர்கள் நீக்கப்படுவார்கள். குறிப்பாக இடம் பெயர்ந்தவர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பெயர் உள்ளவர்கள், உயிரிழந்தவர்கள், வெளிநாட்டவர்கள், இந்த பெயர்கள் எல்லாமே நீக்கப்படும். திருத்த பணியின் போது ஆதார் அட்டை ஒரு அடையாள படிவமாக மட்டுமே இருக்கும். குடியுரிமை, பிறப்பு தேதிக்கான சான்றா இருக்கப்படாது. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு தேர்தல் அலுவலர் பணியில் இருப்பார். அவர் வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கி வாக்காளர்களின் விவரங்களை சேகரிப்பார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர பணி தொடங்குவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்ததை எதிர்ப்பு தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பாக திமுக சார்பில் கூட்டணி கட்சிகளுடனான ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக அனைத்து கட்சி கூட்டம் சென்னையில் நவம்பர் 2ஆம் தேதி நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த SIR பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?